DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் நாம் இப்போ தரிசனம் பண்ணுற முருகப்பெருமான் பூம்பாறை குழந்தை வேலப்பர். இவரை குழந்தை வேலர்னு சொல்லுவோம், குழந்தை வேலாயுத சுவாமின்னு சொல்லுவோம். ஆக குழந்தைங்கிற பேர் எல்லா இடத்துலையும் உண்டு. என்ன காரணத்தினால குழந்தை வேலர்னு வந்ததுன்னா அந்த கதையை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அருணகிரிநாதர் இந்த திருத்தலத்திற்கு வந்தபோது ஒரு அரக்கி வந்து இவரை சம்ஹாரம் பண்ணணும்னு அரக்கி பார்க்குற. அப்போ முருகப்பெருமான் குழந்தை வடிவத்தில் வந்து இவர் மேலே ஏறி விளையாடி இவரை காப்பாற்றுகிறான். அரக்கி இங்கிருந்து போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் இந்த இடத்துல என்ன நடந்ததுங்கிற சம்பவங்கள்லாம் அவருடைய மனக்கண் முன்னால் வருகின்றன. ஒரு அரக்கி வந்தது, தன்னை சம்ஹாரம் பண்ணணும்னு நினச்சது, முருகப்பெருமான் குழந்தையாக வந்தது, இவையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு அந்த முருகப்பெருமானை வணங்கி குழந்தை வேலர் அப்படிங்கிற பேரை அவர் கொடுத்ததாக சொல்வார்கள். இந்த பேரே அருணகிரிநாதர் தான் கொடுத்தாராம் இந்த திருத்தலத்தில். இந்த திருத்தலத்தில் இந்த விக்கிரகம் வச்சாச்சு, போகர் எப்பவோ வச்சுட்டார். இந்த பக்கம் வரக்கூடிய ஒரு சேர மன்னன், இதெல்லாம் சேர தேசம் அந்த காலத்தில், ஒரு வேட்டைக்காக வருகின்ற போது அந்த விக்கிரகமானது எங்கோ ஒரு இடத்துல இருக்கான். அந்த மன்னன் வந்த சமயத்தில் அந்த விக்கிரகத்தை முருகப்பெருமான் அசரீரியா அவனுக்கு உணர்த்தி, நான் இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டுன்னு சொல்லி அந்த மன்னன் இந்த விக்கிரகத்தை மீண்டும் இங்கே பிரதிஷ்டை செய்ததாக ஒரு தகவலும் உண்டு. ஆக இந்த குழந்தை வேலார், குழந்தை வேலாயுதம் அப்படிங்கிற இந்த முருகப்பெருமானும் பழனியில் இருக்கிற முருகப்பெருமானும் ஒரே மாதிரின்னு சொன்னேன். இன்னொரு விஷயம், இந்த பழனியும் பூம்பாறையும் ஒரே நேர்கோட்டிலேயே அமைந்த திருத்தலங்கள். ஒரே நேர்கோட்டில் இருக்குமா. இந்த பூம்பாறை கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா இந்த கிராமம் அத்தனை சுத்தமாக இருக்கும், இந்த கோவில் அத்தனை சுத்தமாக இருக்கும். இங்கே இருக்கிற மக்கள், இந்த பூம்பாறை கிராமத்தில் இருக்கிறக்கூடிய மக்கள் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்களை உபசரிக்கிற விதம் நம்ம இதுவரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டோம். அத்தனை அன்பை பொழிவார்களாம் இந்த ஊரில் இருக்கிற மக்கள்.
இந்த ஊரில் இருக்கிற முருகனுக்கு அருணகிரிநாதர் பாடல் பெற்றதுன்னு சொன்னேன். இந்த ஆலயத்தில் ரொம்ப சிறப்பான திருவிழா அப்படின்னா எத்தனையோ முருகனுக்கு எல்லாமே சிறப்பான திருவிழாக்கள். தைப்பூசம் அதில் ஒரு சிறப்பான திருவிழா. அந்த தைப்பூச காலத்தில் அந்த தைப்பூச உற்சவம் நடக்கின்ற போது இந்த ஆலயத்தில் ஒரு தேர் உண்டு. அந்த தேர் வலம் வரும். இந்த கோவிலே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மைதானம் போல் இருக்கும். ஒரு பிளே கிரவுண்ட் எப்படி இருக்கும் அது போல் இருக்கும். அதில் இந்த கோவில் இருக்கிறது மாதிரி இருக்கும். அதில் தான் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர் உற்சவம் தைப்பூசத்தில் ஒரு தேர் உற்சவம்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல ஊர்களில் தேர் பார்த்துருப்பீங்க. ஒரு திருவாரூரில், திருநெல்வேலியில், கும்பகோணத்தில் நம்ம தேர் நிறைய பார்த்துருக்கோம். தேர் எப்படி இருக்கும்? 4 சக்கரம் இருக்கும். முன்பக்கம் வடம் பிடிச்சி இழுப்பாங்க. முன்பக்கம் வடம், வடம்னா மிகப்பெரிய கயர்கள். அந்த தான் பிடிச்சிட்டு பக்தர்கள் அரோகரா கோஷத்தை சொல்லி அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லி இழுப்பாங்க. வடம் ஒரு பக்கம்தான் இருக்கும் தேரில். நீங்கள் அப்படி தானே பார்த்துருக்கீங்க. இந்த பூம்பாறையில் இங்கே நடக்கிற தேர் உற்சவத்தில் இந்த தேரினுடைய 2 பக்கமும் வடம் காணப்படும். அதாவது இழுக்கிற கயிறு 2 பக்கமும் இருக்கும். ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? ஏன்னா இது மலை சார்ந்த பகுதி, கொஞ்சம் மேடுன்னு வச்சுக்கோங்களேன், லேசான மேடு. அந்த மேட்டில் தேர் ஏறணும் அப்படின்னா முன்பக்கம் கயிறு பிடிச்சி இழுக்கணும். ஏன்னா மேலே ஏறத்துக்கு அப்படி தானே பண்ணணும். முன்பக்கம் கயிறை பிடிச்சி இழுக்கணும், வடத்தை பிடிச்சி இழுக்கணும். ஒரு சின்ன பள்ளத்தில் இறங்குதுன்னு வச்சுங்களேன், முன்பக்க கயிர்கள் அவ்வளவா பயன்படாது. பின்பக்கம் இருக்கக்கூடிய வடத்தை பயன்படுத்துவாங்க. ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும், வேகமாக தேர் இறங்கக்கூடாது, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் தேரை. அதனால் பின்பக்கமும் இந்த தேரை இழுப்பதற்கு வடங்கள் உண்டு. இந்த கோவிலில் மட்டும்தான் பார்க்க முடியும். 2 பக்கத்திலுமே தேர் இழுப்பதற்கு தேவையான வடங்கள் காணப்படுகின்றன. அதே போல் ஒரு குழந்தை அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு குழந்தை நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, 1 வயசு 2 வயசுன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டால் நாமளே சொல்லுவோம், குழந்தைக்கு ரொம்ப பிடித்தமானது சாக்லேட் அப்படிம்போம். ஏன்னா அந்த சாக்லேட்டுடைய அந்த சுவை, அந்த ஃப்ளேவர்லாம் குழந்தைங்களை ஈஸியாக இழுத்துடும். அதனால தான் இன்றைக்கி சாக்லேட் தயார் பண்ணுறவங்களாம் ரொம்ப விதவிதமான பேர்கள்லாம் வச்சு விதம் விதமான ஃப்ளேவர் மணங்களை வச்சு ஒரு சாக்லேட்டை தயார் பண்ணுறாங்க. எத்தகைய குழந்தையும் வேலை செய்யாத குழந்தைய நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், நாம் சொல்கிறத குழந்தை கேட்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு சாக்லேட் தரேன், உனக்கு நான் சாக்லேட் தரேன், நீ பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை பேசாமல் இருக்கும். இது நமக்கு தெரியும். இங்கே முருகப்பெருமான் இருக்கார் இல்லையா, இங்கே பூம்பாறையில் குழந்தை வேலாயுதர், அவரும் குழந்தை தானே. அவருக்கும் சாக்லேட் பிடிக்காமல் இருக்குமா? அவருக்கும் சாக்லேட் உண்டா.
நிவேதனத்தில் சாக்லேட் வைப்பாங்களாம். இங்கே இருக்கிற பூஜகர்கள் ஆரத்தி காண்பித்து விட்டு அந்த தட்டு எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அதில் தீபம் இருக்கும், விபூதி இருக்கும், அந்த தட்டில் சாக்லேட்டும் இருக்குமா. எப்படி எதனால் இந்த இடத்துல சாக்லேட் வந்தது அப்படின்னா அதற்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். இந்த ஊரில் ஒரு பெண்மணி, இந்த பெண்மணிக்கு ரொம்ப நாளாக குழந்தை பிறக்கலை, ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ஒரு பிள்ளை பேர், பிள்ளை வரம் அமையவில்லை. பொதுவாக என்ன சொல்லுவோம், ஒருத்தங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கலை, பிள்ளை வர அமையலை அப்படின்னா அவர்களுக்கு கர்மா அப்படித்தான் இருக்குது, அவர்களுடைய கர்மாவின்படி இந்த பிறவியில் அவர்களுக்கு குழந்தை இருக்கக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கு போல இருக்கு, அதனால் அவர்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு. ஆனால் குழந்தை இல்லைங்கிறது கர்மான்னா கூட எத்தனை பெற்றோர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது? எப்படியான நமக்கு ஒரு குழந்தை இருக்கணுமே, பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தையை கொஞ்சுகிற போது நம்ம பார்த்து தாபப்படுகிறோமே, நமக்கும் ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்குமே, எல்லாருடைய மனசுலும் இருக்கக்கூடியது. அதுபோல் இந்த அம்மா இந்த கொடைக்கானலில் பூம்பாறை கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த அம்மாவுக்கு தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு தோன்றுகிறது. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த அம்மா பூம்பாறை முருகன் ஆலயத்திற்கு வந்து இந்த முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். முருகா, எனக்கு குழந்தை இதுவரைக்கும் அமையலை, எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு பிள்ளை குழந்தை பிறக்கணும், ஒன்ன மாதிரியே இருக்கணும், நீயே எனக்கு மகனாக பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. நீயே எனக்கு மகனாக பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. வந்துடுறாங்க. ஒரு குறித்த காலத்தில் இந்த அம்மா கருவுறுகிறார். இந்த அம்மாவுக்கு குழந்தை பிறக்கிறப்ப ஒரு புள்ள குழந்தை பிறக்கிறது, ஒரு மகன் பிறக்கிறான். முருகனே தனக்கு மகனாக வந்துவிட்டதாக எண்ணி அந்த அம்மாவுக்கு அத்தனை சந்தோஷம். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த குழந்தையுடைய இந்த புண்ணியாக வாசனம் சொல்லுவோம் இல்லையா, அந்த குழந்தைக்கு தண்ணி ஊற்றுற ஒரு டயத்தில் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்து அந்த பிறந்த அந்த குழந்தைய வச்சு கொண்டாடுறாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கும். ஒரு குழந்தை பிறந்த நாள் அப்படின்னாலே ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது அந்த குழந்தை அன்றைக்கி ஸ்வீட்லாம் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம், சாக்லேட் எடுத்துகிட்டு வரலாம். அந்த குழந்தை தனக்கு பிடித்தமான ஆடைகளை அணிந்து கொள்ளலாம். இன்றைக்கி நம்ம நிறைய ஸ்கூலில் பார்க்குறோம். அதுபோல் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்கும் சாக்லேட் விநியோகம் பண்ணுறாங்க. அன்றைக்கி கொண்டாட்டங்கள் முடிஞ்சு போச்சு. அன்றைக்கி ராத்திரி இந்த அம்மா வீட்டில் படுத்திருக்காங்க. முருகப்பெருமான் இந்த அம்மாவோட கனவுல வரான். முருகப்பெருமான் வரான். வந்துட்டு என்ன கேட்குறான், ஏம்மா நானே உனக்கு குழந்தையாக பிறக்கணும்னு வேண்டினேன், பிறந்தாச்சு, எல்லா குழந்தைகளுக்கும் நீ சாக்லேட் கொடுத்த, ஆனால் எனக்கு நீ சாக்லேட்டே கொடுக்கலையே, உன்னோட கொண்டாட்டத்தை நீ எங்கிட்ட கொண்டு வரவே இல்லையே, எனக்கும் சாக்லேட் நீ தர வேண்டும் அல்லவா அப்படின்னு முருகப்பெருமான் கேட்கிற போது இந்த பெண்மணி விதிர் விதிர்த்து எழுகிறார். இந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, உடனே அடுத்த நாள் சாக்லேட் வாங்கி கொண்டு போய் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் சந்நிதியில் சமர்ப்பிக்கிறாங்களாம். அதனால் இன்றைக்கு பார்த்தாலுமே இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானுக்கு எந்த நிவேதனம் இருந்தாலும் சாக்லேட் நிவேதனம் நிச்சயமாக இருக்குமா. இந்த சாக்லேட்டு இந்த முருகப்பெருமானுக்கு அத்தனை பிடித்தமான ஒரு விஷயம். அதனால் அர்ச்சகர் தட்டிலையும் அதை பார்க்கலாம். இன்னொரு விஷயம், இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் இது ரொம்ப பழமையான ஆலயம்னு பார்த்தோம். ரொம்ப பழமையான ஆலயம். நமக்கு பாண்டவர்கள், கௌரவர்கள், மகாபாரத கதை தெரியும். இந்த மகாபாரத கதையில் பாண்டவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள், எந்த அளவுக்கு கௌரவர்களால் உதாசீனப்படுத்தப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள் நமக்கு நல்லாவே தெரியும். அவர்களுக்கு ஏதான ஒரு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக வனவாசம் அப்படின்னு அவர்களுக்கு கொடுத்து யாருடைய கண்ணிலும் படாமல் வனங்களில் உலவிக் கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் வனவாசம்னு பேர். வனம்னா காடு, வாசம்னா வசிக்கிறது. இந்த காட்டில் வசிக்கிறது அது இவங்களுக்கு கொடுத்தாங்க. யாரு? கௌரவர்கள் கொடுத்தார்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு பல வனங்களில் தெரிஞ்சாங்க பாண்டவர்கள். பாண்டவர்கள் ஒரு வனத்திலேயே அலைந்தார்கள். யார் கண்ணிலையும் படக்கூடாது, யார் கண்ணிலையும் பட்டாச்சுன்னா திரும்ப முதல்லேருந்து ஆரம்பிக்கணுமா, அப்படிலாம் நிறைய கடுமையான விதிகள் அதில் உண்டு. இந்த வனவாசத்தின் போது இந்த மலைக்கு வந்திருந்தாங்களாம். எங்கே? கோடைமலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த கொடைக்கானல் மலைக்கு பாண்டவர்கள் வனவாச காலத்தில் இந்த மலையிலே சிறிது காலம் தங்கியிருந்தார்களாம். அப்படின்னா இந்த மலையோட சிறப்பு பாருங்க. இது அவர்கள் வந்த 12வது மலை என்கிற குறிப்பும் சொல்லப்படுகிறது. வனவாசத்தில் இந்த இடத்திலிருந்து இந்த முருகப்பெருமானையும் தரிசித்தார்களாம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பூம்பாறை முருகப்பெருமான் ஆலயம் குழந்தை வேலாயுதராக இருந்தாலுமே எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த முருகப்பெருமான் தனது இன்னருளை நமக்கு வழங்கி வருகிறான். ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு கோவில் நகரத்திற்கு செல்கிறோன்னா அங்கே கோவிலை பார்க்கறதுங்கிறது நமக்கு சகஜம். இந்த கோவிலை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம போவோம். நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த கோடை காலத்திலேயோ அல்லது ஹாஃப் சீசன்லேயோ கொடைக்கானல் போகணும்னு நீங்கள் ஆசைப்படணும். எதுக்காக ஆசைப்படணும்? இங்கே இருக்கிற குறிஞ்சி ஆண்டவரை தரிசனம் பண்ணணும். எங்கேயோ இருந்த ஒரு வெளிநாட்டு பெண்மணி இந்த முருகப்பெருமானை நித்தமும் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலே கோவில் கட்டினாலே அந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டும்னு இங்கே போகணும்.
அதே போல பூம்பாறை, இந்த பூம்பாறை திருத்தலத்தில் அருணகிரிநாதருக்கு அருளிய முருகப்பெருமான், பாண்டவர்களுக்கு அருளிய முருகப்பெருமான், இன்றைக்கும் இந்த வனத்திலே காணப்படக்கூடிய வேடுவ குலத்தை சார்ந்த இந்த மலைவாசிகளுக்கு அருளக்கூடிய இந்த முருகப்பெருமானை நாமளும் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கொடைக்கானல் போகணும். எந்த இடத்துல நமக்கு இன்பம் அப்படின்னு சொல்கிறோமோ, நம்ம இன்பம்னு நினைக்கிறதெல்லாம் செயற்கை இன்பங்கள். இப்போ கொடைக்கானலுக்கு போகிறோம், ஒரு 6 நாள் இருக்கோம், திரும்ப மெட்ராஸ்க்கு வந்துட்டோம், மதுரைக்கு வந்துட்டோம், கோயம்புத்தூர் வந்துட்டோம்னா திரும்ப நமக்கு என்ன இருக்குது? திரும்ப கொடைக்கானல் போனால்தான் அந்த குளிர்வாச ஸ்தலத்தோட ஒரு என்ஜாய்மெண்ட் நமக்கு கிடைக்கும். ஆனால் முருகன் அப்படி கிடையாது. இந்த பூம்பாறை முருகனை நீங்கள் ஒரு முறை தரிசனம் செய்துவிட்டால், அந்த முருகப்பெருமானை உங்கள் மனதிற்குள் அமர்த்தி வைத்து விட்டால் வருடம் முழுக்க அல்ல, ஆயுள் முழுக்க இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு அருளுவான். அதனால தான் இந்த முருகப்பெருமானுடைய தரிசனம் அத்தனை முக்கியமானதாக போற்றப்படுகிறது. ஏதோ கொடைக்கானல்னா இன்பம் மட்டுமல்ல, இறை இன்பமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய திருத்தலம் இந்த கொடைக்கானல். இந்த முருகப்பெருமான் எத்தனையோ பேருக்கு நல்லாசிகளை வணங்கினாலுமே இன்றைக்கும் தனது நல்லாசிகளை பல திருவிழாக்கள் மூலமாகவும் தனக்கான விசேஷ வழிபாடுகள் மூலமாகவும் இன்றைக்கும் அருளிக் கொண்டிருக்கிறான். பூம்பாறை முருகனது அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.